தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கோடிக்கணக்கில் பணம் மழை பொழிய லக்ஷ்மி குபேரனுடைய வசியம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வசியத்தை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நல்லா தான் போட முடியும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லக்ஷ்மி குபேரனுடைய வசியம் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதை வந்து நான் சொல்லும் போது கவனமாக கவனிங்க, வீடியோவை முழுசாக ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாத முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது ஒரு அமாவாசை நாளில் வர வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டு நாளில் ஏதாச்சும் ஒன்று செய்யலாம். ஏதாச்சும் ஒரு நாளில் காலையில் எழுந்து ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு முதல்ல ஒரு விநாயகர் பூஜை பண்ணிவிடுங்க. விநாயகர் பூஜைக்கு தேவையானதெல்லாம் நம்ம தெரிலன்னா நம்ம யூடியூப் சேனலில் விநாயகர் பூஜை செய்வது எப்படின்னு போட்டு வச்சுருக்கிறேன், அதை பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்துட்டு விநாயகர் பூஜை முடிச்சிருங்க. ஏன்னா விநாயகரை கும்பிடலன்னா நம்மளுக்கு இந்த எந்த ஒரு விஷயத்தையும் கும்பிடாத செய்யக்கூடாது. ஏன்னா முழு முதற் கடவுளே அவர் தான். அந்த கடவுளை வணங்காத நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் கூடி வராது. அதனால் முதல்ல அவரை வணங்கிட்டு அவருடைய வேண்டுதலை நிறைவேற்றுங்க. சாரி, அவரை வணங்கிட்டு உங்கள் வேண்டுதலை அவர்கிட்ட சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதாங்க அந்த லக்ஷ்மி குபேரனுடைய எந்திரம். இந்த எந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஆறுக்கு ஆறு சைஸில் ஒரு செப்பு தகட்டில் வரைஞ்சிக்கங்க. ஒரு செப்பு தகட்டில் வரைஞ்சிக்கின்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கு எந்திர சாப நிவர்த்தி இருக்குது. எந்திர சாப நிவர்த்தி மூ பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு பால், பன்னீர், இளநீர் இது மூணும் சேர்ந்தபடி அதுக்கு அபிஷேகம் பண்ணி அதை சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கின்னு அஷ்டகர்ம மை பூசி உயிர் கொடுக்கணும். ஏன்னா அஷ்டகர்ம மை பூசினா மட்டும்தான் உயிர் வரும். அதனால் அஷ்டகர்ம மை கண்டிப்பாக பூசணும். பூசிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தகடுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டிங்கன்னா அந்த தகடை ஒரு வாழை இலையில வச்சுருங்க. வாழை இலையில வச்சுட்டு அடுத்தது பூஜைக்கு தேவையான பொருட்களை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பூஜைக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, பழம், அவல், பொரிகடலை, அச்சு வெல்லம், ரெண்டு ஊதுவத்தி எல்லாமே. ஏன்னா கற்பூரம், ஊதுவத்தி, தேங்காய் எல்லாமே இருக்கணும். எல்லா பூஜையிலையும் சொல்கிற மாதிரி படையல் ஒன்று தான், அதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை. ஏன்னா பழ வகைகள், இனிப்பு வகை, கார வகை எல்லாமே சேம் அதே தான் வைக்க போகிறீங்க. எல்லாமே வச்சு முடிச்சுட்டு மல்லிகைப்பூ மட்டும் இதுக்கு அதிகமாக பயன்படும். அதனால் மல்லிகைப்பூ மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த பூவும் யூஸ் பண்ணக்கூடாது. மல்லிகைப்பூவை மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுக்கின்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த எந்திரத்தை தீபதூபம்லாம் காட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வீடு ஃபுல்லாக பன்னீர் தெளிச்சுங்க. பன்னீர் தெளிச்சுட்டு கோமியம் தெளிச்சுட்டு மஞ்சள் தண்ணி தெளிங்க. இது மூணும் வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு சாம்பிராணி புகை போடுங்க. வீடு ஃபுல்லாக நறுமணமாக இருக்கணுங்க. வீடு ஃபுல்லாக நீங்கள் எந்த அளவுக்குமா நறுமணமாக வச்சுங்கிறீங்களோ வாசனையாக இருக்கணும் வீடு. ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா உள்ளே வந்தோம்னா அவ்வளோ சாம்பிராணி புகை இருக்கணும். அப்போ தான் வந்து தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா அந்த தெய்வ கடாட்சத்துக்கு நம்ம வீட்டை சுத்தபத்தமாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக பார்த்துங்க. இந்த படையலெல்லாம் ரெடி பண்ணிக்கின்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கின்னு பிரம்ம முகூர்த்தத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா காலையில் ஒரு ஆயிரத்தெட்டு, சாயங்காலம் ஆயிரத்தெட்டு, தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். நாற்பத்தெட்டு நாட்களும் சுத்தபத்தமாக இருந்து விரதம் இருந்து செய்யணும். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தபத்தமாக இருந்து விரதம் இருந்து நீங்கள் சொ சொல்கிறீங்களோ இந்த மந்திரத்தை, அந்த அளவுக்கு அதை விட பல மடங்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இது தாங்க மந்திரம். மந்திரம் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கஷ்டமான மந்திரம்லாம் கொடுக்கல. ரொம்ப ரொம்ப உங்களுக்காக நான் பார்த்து பார்த்து கு கொடுத்துட்டு வரேன் ஒரு ஒரு வீடியோலையும். அதனால் ஈஸியான மந்திரம் தான் கொடுப்பேன், கஷ்டமானது கொடுக்கல. சும்மா ரெண்டு லைன் இருக்கிற மந்திரங்கள் தான். அந்த ரெண்டு லைனே வந்து உங்களுக்கு அவ்வளோ வலுவாக வேலை செய்யும். சரிங்களா? இந்த மந்திரத்தை முதல்ல மனப்பாடம் பண்ணுங்கள். தெளிவாக பார்த்து படிக்கக்கூடாது. ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணி சின்ன மிஸ்டேக் கூட இல்லாமல் நீங்கள் சரளமாக வாயில் வர்ற மாதிரி சொல்லணும். சொல்லிவிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வந்து அது மறுபடியும் மறுபடியும் சின்ன மிஸ்டேக் கூட வரக்கூடாது. குறைஞ்சபட்சம் ஒரு மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வாட்டியாவது நீங்கள் சொல்லணும். அப்போ தான் வந்து அந்த ஒரு லட்சம் வாட்டி நீங்கள் சொன்னால் தான் அந்த நீங்கள் அந்த மந்திரம் வந்து பூஜை நாளில் சொல்லும் போது உங்கள் வாய் திக்காமல் திணறாமல் சரளமாக வரும், வாயில் வரும். ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு மந்திரம் சித்தின்ற போது சும்மா சாதாரணமாக ஒரு தெய்வம் வந்து வசியமாயிடாது. உங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற அந்த கஷ்டத்தை வெளிப்படுத்தும், கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு அந்த தெய்வத்து மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறீங்கன்னு அது சோதிக்கும். அப்போ அந்த சோதனையெல்லாம் நம்ம கடந்து வந்தால் தான் சாதனை படைக்க முடியும். ஏன்னா சும்மாலாம் சாதனை படைச்சிட முடியாது. ஏன்னா நம்ம பதினெட்டு சித்த பெருமான்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் சாதிக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அத்தனை கஷ்டம் நம்ம அந்த அளவுக்கெல்லாம் நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. ஒரு ஆயிரத்தெட்டு காலையில் ஆயிரத்தெட்டு சாயங்காலம் ஆயிரத்தெட்டு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யணும். எந்த தீட்டுப்பாடும் இருக்கக்கூடாது. வீடு சுத்தபத்தமாக இருக்கணும். எப்பயுமே அந்த நாற்பத்தெட்டு நாளைக்கும் தனி அறையில் தான் படுக்கணும். வெள்ளை கலர் வேஷ்டி ஷர்ட்டை யூஸ் பண்ணணும். ஏன்னா இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இன் தனி அறையில் படுத்தால் தான் உங்களுக்கு அந்த அவருடைய ஆசீர்வாதம் சீக்கிரமாக கிடைக்கும். ஏன்னா நீங்கள் தனி அறையில் இருக்கும்போது தான் தெய்வம் வந்து உங்ககிட்ட வரும், கனவுல வரும், கனவுல பேசும். நீங்கள் எந்த அளவுக்கு உரு கொடுத்து மனசை ஒருநிலைப்படுத்தி உரு கொடுத்து நீங்கள் இப்போ இந்த மந்திரங்களை ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தெய்வம் சீக்கிரமாக வரும். சரிங்களா? இப்போது எல்லாமே முடிச்சாச்சு. காலையில் ஆயிரத்தெட்டு, சாயங்காலம் ஆயிரத்தெட்டு முடிச்சிட்டிங்க. நாற்பத்தி எட்டாவது வந்து நாள் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கிராண்டான படையல் போடுங்க. கிராண்டான படையல்னால் அந்த நாற்பத்தி எட்டாவது நாளைக்கே வந்து உங்களுக்கு கிராண்டான படையல் போடுறதுக்கு உண்டான அந்த உங்களுக்கு அந்த சக்தியை அவர் கொடுத்துட்ருப்பார். ஏன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்சு பதினோரு நாளில் சொன்னாலே அவ்வளோ உங்களுக்கு வருமானங்கள் வரும். கஷ்டம் நீங்கும், கஷ்டமெல்லாம் போய் சந்தோஷம் மட்டும் நிலச்சி நிற்கிற மாதிரி இவர் ஆசீர்வாதம் பண்ணியிருப்பார். அதனால் வந்து நீங்கள் கிராண்டான படையல் த நாற்பத்தி எட்டாவது நாள் தாராளமாக போடலாம். போட்டு முடிச்சுட்டு இல்லாதவங்களுக்கு அந்த படையலை எடுத்து கொடுக்க கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை வந்து இந்த ஆறுக்கு ஆறு ஃப்ரேம் போ தகடு வச்சுருப்பீங்கள, அந்த தகடை வந்து ஃப்ரேம் போட்டு வீட்டில் மாட்டுங்க. தினமும் காலையில் குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஒரு வாட்டி சொல்லிவிட்டு இந்த மந்திரத்தை வத்தி காமிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பணம் வரவு வரும். அதுக்குள்ளேயே வந்து நீங்கள் அந்த அளவுக்கெல்லாம் போக வேண்டாம். இப்போ இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணுறீங்கல்ல, பதினோரு நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். இருந்தாலும் கொடுத்த கடவுளை மறக்க முடியுமா? அதனால் தினமும் அவருக்கு நன்றி சொல்கிறபடியாக நீங்கள் கொடுத்ததுக்கு நன்றி சொல்கிறக்கூடிய பாக்கியமாக அந்த எந்திரத்துக்கு. ஏன்னா எந்திரம் தான் கடவுள், ஃபோட்டோ இல்லை கடவுள். ஏன்னா நம்ம ஃபோட்டோவிலையோ ஒரு ஒரு கேலண்டர்லேயோ அது பார்க்குறோமே, அது கடவுள் இல்லை. இந்த எந்திரம் தான் கடவுள். இந்த எந்திரத்தினுடைய எந்திரத்தில் இருக்கிற சக்தி தான் நம்மளை பா பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளுக்கு கொடுக்கும், பாசிட்டிவ் வைப்ரேட் ஆக்கும், நம்ம இருக்கிற இடத்த சுத்தப்படுத்தும், நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வரவழைக்கும், குபேர்ந்த கு குபேரனாரை குபேரனை வரவழைக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த எந்திரம் தான் கடவுள். அதனால் எந்திரத்துக்கு வழிபாடு நீங்கள் பண்ணணும். பணம் கொடுத்துட்டால் கூட பணம் வந்துச்சே இதுக்கப்புறம் நம்ம வந்து எந்திரம் வந்து பூஜை பண்ண தேவையில்ல அப்படின்னு விட்டுட்டு போயிடாதீங்க. எந்திரத்துக்கு கண்டிப்பாக பூஜை பண்ணுங்கள், தினமும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பணம் கொடுத்துட்ட பிறகு இதை விட்டுட்டு போனீங்கன்னா சில நாட்கள் பார்க்கும், அப்படி இல்லைன்னா மறுபடியும் பிச்சைக்காரன் ஆக்கி விட்ரும். அதனால் இருக்கிற வாழ்வு எப்பவும் போல் இருக்கணுன்றதுனால அதுக்கு மறுபடியும் ஒரு நன்றி செலுத்தும் விதமாக நீங்கள் தினமும் செய்யணும்னு அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. எப்பயாவது குளிச்சுட்டு, ஏன்னா தினமும் எல்லோரும் குளிச்சிருவோம், குளிச்சுட்டு தெய்வத்துக்கு ஒரு வத்தி காமிச்சிட்டு சாமி கும்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைங்களை பாருங்கள். அந்த மாதிரி நன்றி சொல்ல விதமாக வச்சுக்கணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த பணம் மட்டும் வாழ்க்கையில் இல்லைன்னா எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அந்த பணம் இல்லாத, இந்த பணம் கடன் வாங்கிட்டு நீங்கள் கடனை வாங்கி திருப்பி கொடுக்க முடியாத ஒவ்வொரு ஃபைனான்ஸ்லேயும் ஒவ்வொரு லோன்லேயும் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி சூசைட் பண்ணுறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சு இங்கே ஏதோ பக்கத்தில், எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஒரு வயசானவங்க ஒரு லோன் ஏதோ வாங்கியிருக்கிறாங்க. அவங்க கட்ட முடியாத ரொம்ப ரொம்ப யாருக்குமே தெரியாது அவங்க லோன் வாங்கினது. ஒரு மாதம் ஏதோ கட்டலன்னு சொல்லிட்டு, ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ ஏதோ இந்த கொரோனா டைமில் ஏதோ கட்டலன்னு சொல்லிட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரி பேசிட்டாங்க. அதனால் நம்ம மக்களை வந்து பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. அதனால் அந்த கடன் பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு தீர்ந்து செல்வ செழிப்போடு வாழணும். ஏன்னா எவ்வளோ பேர் வந்து இன்றைக்கி திருமணம் பண்ண முடியாத வயசுக்கு வந்த பொண்ணை வச்சுக்கின்னு கஷ்டப்படுறாங்க. ஒரு அப்பாவுக்கு நல்ல துணிமணி எடுத்து கொடுக்கலன்னு இன்றைக்கி எவ்வளோ வந்து ஒரு ஆண்மகன் வந்து கஷ்டப்படுறாரு. இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து சூழ்நிலையில் எத்தனையோ பேர் வந்து படிக்க முடியாத பிள்ளைகள் படிக்காத எவ்வளோ பேர் வேலைக்கு போயிட்டு எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. அதனால் அந்த கஷ்டங்கள்லாம் இனி வேண்டாம். அந்த பூஜை முறையை பார்த்து தயவு செஞ்சு உன் மனசை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். இது நம்பிக்கை இல்லாத செய்யாதீங்க, நிச்சயமாக நல்லது நடக்குங்க. அந்த அந்த நம்பிக்கையோடு தைரியமாக செய்யுங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு எப்பவும் தேவை. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.